நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஒன்றியம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் இணைந்து கூலிக்காரன் குரூப் வாட்ஸ் அப் நண்பர்கள் சார்பில் ஐந்தாம் ஆண்டு முப்பெரும் விழாவில் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு கேப்டனின் குருபூஜை முன்னிட்டு கொல்லிமலை ஒன்றியத்தில் கிளை கழகமும் கேப்டன் அவர்களின் புகைப்படம் வழங்கியும் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. சுமார் 300 நபருக்கு அன்னதானம் வழங்கியும் மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான கேப்டனின் புகைப்படம் போட்ட தினசரி காலாண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கொல்லிமலை ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் சிறப்பு அழைப்பாளராக நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் அம்மன் வெங்கடாஜலம் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் பங்கு பெற்றவர்கள் கொல்லிமலை ஒன்றிய கிளை கழக உறுப்பினர்களும் மற்றும் கூலிக்காரன் குரூப் வாட்ஸ் அப் இணையதள நண்பர்கள் குரூப்பின் தலைவர் திருப்பூர் ராஜ், துணைத் தலைவர் கடலூர் பாஸ்கர், பொருளாளர் மதுரை தனசேகர், செயலாளர் கரூர் செந்தில், துணை செயலாளர் ஈரோடு சத்யராஜ், சேலம் கே எஸ் செல்வன், கள்ளக்குறிச்சி செல்வம், ஈரோடு ராமன், ஈரோடு கணேசன், விருதுநகர் முனியாண்டி, கொல்லிமலை வெங்கடாஜலம், திருவண்ணாமலை அரியலூர் நீலமேகம் ஸ்ரீதர், தர்மபுரி ரவி, விழுப்புரம் மகேந்திரன், மதுரை வீரபாண்டி தொட்டியம் அண்ணாவின் ஈரோடு விஜயகுமார், ஈரோடு மணிகண்டன், ஈரோடு பழனிச்சாமி, எருமைப்பட்டி கணேசன், வேலூர் சக்திவேல், கொல்லிமலை அன்பு, இராமநாதபுரம் மாரி, பொள்ளாச்சி சுந்தராசு, விருதுநகர் விருதுநகர் சுப்புராஜ் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.